நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் யூசிஃப் பார்வோரிடத்தில் போய் என் தகப்பனும் என் சகோதரரும் தங்கள் ஆடு மாடுகளோடும் தங்களுக்கு உண்டான எல்லாவற்றோடும் கூட கானான் தேசத்திலிருந்து வந்தார்கள் இப்பொழுது கோசே நாட்டில் இருக்கிறார்கள் என்று சொல்லி தன் சகோதரரில் ஐந்து பேரை பார்வோனுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தினான் பார்வோன் அவனுடைய சகோதரரை நோக்கி உங்கள் தொழில் என்ன என்று கேட்டான் அதற்கு அவர்கள் உமது அடியாராகிய நாங்களும் எங்கள் பிதாங்களும் மந்தை மேய்க்கிறவர்கள் என்று பார்வோனிடத்தில் சொன்னது மண்டி காணும் தேசத்திலே பஞ்சம் கொடிதாயிருக்கிறது உமது அடியாரின் மந்தைகளுக்கு மேய்ச்சல் இல்லாமையால் இத்தேசத்திலே தங்க வந்தோம் உமது அடியாராகிய நாங்கள் கோசை நாட்டிலே குடியிருக்கும்படி தயவு செய்ய வேண்டும் என்று வேண்டிக்கொண்டார்கள் அப்பொழுது பார்வோன் யோசியப்பை நோக்கி உன் தகப்பனும் உன் சகோதரரும் உன்னிடத்தில் வந்திருக்கிறார்களே எகிப்து தேசம் உனக்கு முன்பாக இருக்கிறது தேசத்தில் உள்ள நல்ல இடத்திலே உன் தகப்பனையும் உன் சகோதரரையும் குடியேறும்படி செய் அவர்கள் கோசை நாட்டிலே குடியிருக்கலாம் அவர்களுக்குள்ளே திறமையுள்ளவர்கள் உண்டென்று உனக்கு தெரிந்திருந்தால் அவர்களை என் நாடு மாடுகளை விசாரிக்கிறதற்கு தலைவராக வைக்கலாம் என்றான் பின்பு யோசேப்பு தன் தகப்பனாகிய யாக்கோபை அழைத்து கொண்டு வந்து அவனை பார்வோனுக்கு முன்பாக நிறுத்தினான் யாக்கோபு பார்வோனை ஆசீர்வதித்தான் பார்வோன் யாக்கோபை நோக்கி உமக்கு வயது என்ன என்று கேட்டான் அதற்கு யாக்கோபு நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் நூற்று முப்பது வருஷம் என் ஆயுசு நாட்கள் கொஞ்சமும் சஞ்சலம் உள்ளதுமாயிருக்கிறது அவைகள் பரதேசிகளாய் சஞ்சரித்த என் பிதாக்களுடைய ஆயுசு நாட்களுக்கு வந்து எட்டவில்லை என்று பார்வோனுடனே சொன்னான் பின்னும் யாக்கோபு பார்வோனை ஆசீர்வதித்து அவன் சமூகத்தின் நின்று புறப்பட்டு போனான் பார்வோன் கட்டளையிட்டபடியே யோசேப்பு தன் தகப்பனுக்கும் தன் சகோதரருக்கும் எஃப்து தேசத்திலே நல்ல நாடாகிய ராமசேஸ் என்னும் நாட்டிலே சுதந்திரம் கொடுத்து அவர்களை கொடியேற்றினான் யோசேப்பு தன் தகப்பனையும் தன் சகோதரரையும் தன் தகப்பனுடைய குடும்பத்தார் அனைவரையும் அவர் குடும்பத்திற்கு தக்கதாய் ஆகாரம் கொடுத்து ஆதரித்து வந்தான் பஞ்சம் மிகவும் கொடிதாயிருந்தது தேசமெங்கும் ஆகாரம் கிடையாமற் போயிற்று எகிப்து தேசமும் தேசமும் பஞ்சத்தினாலே நெளிந்து போயிட்டு யோசிப்பு எகிப்து தேசத்திலும் கானா தேசத்திலும் உள்ள பணத்தை எல்லாம் தானியம் கொண்டவர்களிடத்தில் வாங்கி அதை பார்வோ அரமனையிலே கொண்டு போய் சேர்த்தான் எகிப்து தேசத்திலும் காளான் தேசத்திலும் உள்ள பணம் செலவழிந்த போது எகிப்தியர் எல்லாரும் யோசிப்பினிடத்தில் வந்து எங்களுக்கு ஆகாரம் தாரும் பணம் இல்லை அதனால் நாங்கள் உமது சமூகத்தில் சாக வேண்டுமோ என்றார்கள் அதற்கு யோசிப்பு உங்களிடத்தில் பணம் இல்லாமற் போனால் உங்கள் ஆடு மாடுகளை கொடுங்கள் அவைகளுக்கு பதிலாக உங்களுக்கு தானியம் கொடுக்கிறேன் என்றான் அவர்கள் தங்கள் ஆடு மாடு முதலானவைகளை யோசைப்பு நடத்தி கொண்டு வந்தார்கள் யோசித்து குதிரைகளையும் ஆடுகளையும் மாடுகளையும் கழுதைகளையும் வாங்கி கொண்டு அந்த வருஷம் அவர்களுடைய ஆடு மாடு முதலான எல்லாவற்றிற்கும் பதிலாக அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அவர்களை ஆதரித்தான் அந்த வருஷம் முடிந்த பின் மறு வருஷத்திலே அவர்கள் அவனிடத்தில் வந்து பணமும் செலவழிந்து போயிற்று எங்கள் ஆடு மாடு முதலானவைகளும் எங்கள் ஆண்டவனை சேர்ந்தது எங்கள் சரீரமும் எங்கள் நிலமுமே ஒழிய எங்கள் ஆண்டவனுக்கு முன்பாக மீதியானது ஒன்றும் இல்லை இது எங்கள் ஆண்டவனுக்கு தெரியாத காரியம் அல்ல நாங்களும் எங்கள் நிலங்களும் உம்முடைய கண்களுக்கு முன்பாக அழிந்து போகலாமா நீர் எங்களையும் எங்கள் நிலங்களையும் வாங்கி கொண்டு ஆகாரம் கொடுக்க வேண்டும் நாங்களும் எங்கள் நிலங்களும் பார்வோனுக்கு ஆதீனமாயிருப்போம் நாங்கள் சாகாமல் உயிரோடு இருக்கவும் நிலங்கள் பாழாய் போகாமல் இருக்கவும் எங்களுக்கு விதை தானியத்தை தாரும் என்றார்கள் அப்படியே எகிப்தியர் தங்களுக்கு பஞ்சம் மேலிட்டபடியால் அவரவர் தங்கள் தங்கள் வயல் நிலங்களை விற்றார்கள் யோசை போய் எகிப்தின் நிலங்கள் யாவையும் பார்வோனுக்காக கொண்டான் அந்த பூமி பார்வோனுடையதாயிற்று மேலும் அவன் எகிப்தின் ஒரு எல்லை முதல் மறு எல்லை வரைக்கும் உள்ள ஜனங்களை அந்தந்த பட்டணங்களில் குடிமாறி போக பண்ணினான் ஆசாரியருடைய நிலத்தை மாத்திரம் அவன் கொள்ளவில்லை அது பார்வோனாலே ஆசாரியருக்கு மானியமாக கொடுக்கப்பட்டிருந்ததினாலும் பார்வோன் அவர்களுக்கு கொடுத்த மானியத்தினாலே அவர்கள் ஜீவனம் பண்ணி வந்ததினாலும் அவர்கள் தங்கள் நிலத்தை விற்கவில்லை பின்னமியோ யோசேப்பு ஜனங்களை நோக்கி இதோ இன்று உங்களையும் உங்கள் நிலங்களையும் பார்வோனுக்காக வாங்கிக் கொண்டேன் இதோ உங்களுக்கு கொடுக்கப்படுகிற விதை தானியம் நிலத்தில் விதையுங்கள் விளைவில் ஐந்தில் ஒரு பங்கை பார்வோனுக்கு கொடுக்க வேண்டும் மற்ற நாலு பங்கும் வயலுக்கு விதையாகவும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் ஆகாரமாகவும் உங்களுடையதாயிருக்கட்டும் என்றான் அப்பொழுது அவர்கள் நீர் எங்கள் பிராணனை காப்பாற்றி நீர் எங்கள் ஆண்டவனுடைய கண்களில் எங்களுக்கு தயவு கிடைக்க வேண்டும் நாங்கள் பார்வோனுக்கு அடிமைகளாயிருக்கிறோம் என்றார்கள் ஐந்தில் ஒன்று பார்வோனுக்கு சேரும் வாரம் என்று இட்ட கட்டளைப்படி எகிப்து தேசத்திலே இந்நாள் வரைக்கும் நடந்து வருகிறது ஆசாரியரின் நிலம் மாத்திரம் பார்வோனை சேராமல் நீங்களாயிருந்தது இஸ்ரவேலர் எகிப்து தேசத்தில் உள்ள நிலங்களை கையாட்சி செய்து மிகவும் பழகி பெருகினார்கள் யாகோபு எகிப்து தேசத்திலே பதினேழு யாகோபுடைய ஆயுசு நாட்கள் நூற்று நாற்பத்தி ஏழு வருஷம் இஸ்ரேவேல் மரணமடையும் காலம் சமீபித்தது அப்பொழுது அவன் தன் குமாரனாகிய யோசேப்பை வரவழைத்து அவனை நோக்கி என்மேல் உனக்கு தயவு உண்டானால் உன் கையை என் தொடையின் கீழ் வைத்து என் மேல் பட்சமும் உண்மையும் உள்ளவனாயிரு என்னை எகிப்திலே அடக்கம் பண்ணாதிருப்பாயாக நான் என் பிதாக்களோடே படுத்து கொள்ள வேண்டும் ஆகையால் நீ என்னை எகிப்திலிருந்து எடுத்து கொண்டு போய் அவர்களை அடக்கம் பண்ணியிருக்கிற நிலத்திலே என்னையும் அடக்கம் பண்ணு என்றான் அதற்கு அவன் உமது சொற்படி செய்வேன் என்றான் அப்பொழுது அவன் எனக்கு ஆணையிட்டுக் கொடு என்றான் அவனுக்கு ஆணையிட்டு கொடுத்தான் அப்பொழுது இஸ்ரவேல் கட்டிலின் தலை மாட்டிலே சாய்ந்து தொழுது கொண்டான்